இது நம்மளோட சுப்பியான் மாஸ்டர் தானே? எங்க பேக்கோட கிளம்பிட்டாரு? மாஸ்டர் என்றா இவர் தான் மாஸ்டர். படிப்பென்றாலும் படிப்பு தான், அடி என்றாலும் அடிதான். இந்த ஊரில் grade 5 scholarship master என்றா அது நம்மளோட சுப்பியான் மாஸ்டர் தான். மனுஷன் என்ன தனியாக கிளம்பிட்டாரு? இந்த சுப்பியான் மாஸ்டருக்கு நம்மளோட ஊரில் யார் யார் வெளிநாட்டில் இருக்காக, நம்மளோட ஊரில் இருக்கிற வசதியானாக்கள் எல்லார விவரமும் தெரியும். ஏனென்றா அவரோட புள்ளையில தானே எடுத்து படிப்பிப்பாரு.
மனுஷன் போகிறத பார்த்தா எங்கேயோ வெளியூருக்குத்தான் போகிற மாதிரி இருக்கு.
நம்மளோட தாய்மார் இருக்காளே, அவளுக்கு சுப்பியான் மாஸ்டர்ன்றா ஒரு குஷி. ஐஃபோன் என்ன, லேப்டாப் என்ன, தட்டுமுட்டு சாமான் என்ன, ஏன் வீட்டுக்கு தலைப்பாடம் என்ன, எல்லாத்தையும் நம்மளோட சுப்பியான் மாஸ்டருக்கு தான் அன்பளிப்பாக கொண்டு வந்து கொடுப்பாரு. ஸ்காலர்ஷிப்ண்டா சும்மாவா? சுப்பியான் மாஸ்டர் நூற்றுக்கணக்கான பிள்ளைகளுக்கு படிப்பிச்சிருக்காரு, பாஸ் பண்ணியும் வச்சிருக்காரு. உலகத்திலேயே மிகப்பெரிய எக்ஸாம் என்றா அது ஸ்காலர்ஷிப் தானாமே. போன வருஷம் பெரிய பெரிய ஆஃபீஸர்மாரெல்லாம் வந்து பேசினாங்க. எங்களோட ஊர்லேயும் சின்ன பள்ளி தொடக்கம் பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் இந்த ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ண பிள்ளைகளுக்கு தானே விழா வச்சு கொண்டாடுறாங்க. இந்த ஸ்காலர்ஷிப் சர்டிஃபிகேட் இல்லாட்டி ஒன்றும் செய்யலா போல, பெரிய கஷ்டமாக தான் இருக்கும் போல. அட மாஸ்டர் கிட்ட வந்துட்டாரு, எதுக்கும் கதை கொடுத்து பார்ப்போம் நாமே. மாஸ்டர் என்ன தூர பயணம் போல?
யாருடா இவன் குறுக்கால ஓட்டவாயன்?
மாஸ்டர் யாரு? இளவத்தம்பியா? பேக் என்ன, ஷூ என்ன, ஒச்சென்ன, பெரிய ஒரு பயணம் போல இருக்கு. ஓமம், கொஞ்சம் தூர பயணம் தான், கொழும்புக்கு போவோம். என்ன கொழும்புல ஏதும் போப்புக்களுக்கு கிளாஸ் எடுக்க போறீங்களோ? இல்லை இல்லை, வெளிநாட்டுக்கு போறேன். அதுக்கான இன்டர்வியூ நாளை காலையில கொழும்புல இருக்கு. என்ன வெளிநாட்டுக்கு போறீங்களா? நீங்க இல்லாட்டி நம்மள ஊர்ல படிப்பெல்லாம் படுத்துருமே மாஸ்டர்.
இப்போ அவசரமா நான் ஒரு வேலையை வெளிநாட்டில் தேடாட்டி நான் நோயில படுத்துருவேன். என்ன மாஸ்டர் சொல்றீங்க? தம்பி, உங்களுக்கு விஷயம் தெரியாவா? இப்ப ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் இல்லையாமே, புதுசா வந்த அரசாங்கத்துல கதை அடிபடுது.
ஆ, அப்படியா?
நான் இந்த சாதாரண மாஸ்டர் போல மாசத்துக்கு 40,000 50,000 உழைக்கலையே. நான் ஸ்காலர்ஷிப் படிப்பிக்க ஆரம்பத்துல இருந்து மாசத்துக்கு லட்சக்கணக்கில் உழைச்சிட்டு இருக்கேன்.
ம்.
அப்படியே வாழ்ந்தும் பழகிட்டேன். ஸ்காலர்ஷிப் இல்லாட்டி எங்கட நிலைமையை நான் யோசிச்சு பாருங்களேன் தம்பி. அதான் நானும் வெளிநாட்டுக்கு போக கிளம்பிட்டேன்.
என்ன மாஸ்டர் கதைக்கிறீங்க? ஆசிரியர் தொழில் இல்லை, ஆசிரியர் சேவை அது ஒரு தியாகம் மாஸ்டர். செயற்பட்டம் வழங்குற ஒரு சேவை. அதில் இருக்கிற சந்தோஷமும் திருப்தியும் வேற எந்த வேலையிலையும் கிடைக்காது மாஸ்டர். ஏன் வெளிநாட்டுக்கு போனாலும் கிடைக்காது மாஸ்டர். அங்கே போயும் நீங்கள் ஒருத்தனை கீழே அடிமையாகத்தான் மாஸ்டர் வேலை செய்யணும். மற்ற மாஸ்டர்மாரெல்லாம் இங்கே வேலை செய்கிறாங்க தானே மாஸ்டர். ஆசைகளை குறைஞ்சா தேவைகளும் குறையும். உங்களோட மாஸ்டர் சம்பளம் தாராளமாக போதும் மாஸ்டர். உங்களுக்கு பணம் மட்டும்தான் வாழ்க்கையில் மாஸ்டர். நல்ல மனசு இருந்தா எத்தனையோ அதிசயங்களையும் அற்புதங்களையும் நுகரலாம் மாஸ்டர்.
தம்பி, நீங்க இந்த கண்ணை திறந்துட்டீங்க தம்பி. நீங்க சொல்றதுலயும் ஏதோ நியாயம் இருக்குதான். இது நல்லா யோசிக்க வேண்டிய விஷயம் தம்பி, விஷயம் தம்பி. நீங்களும் இதை யோசிச்சு பாருங்க. ஆனா எங்களை மறந்துடாங்க.